வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது எங்களோட வீட்டு தோட்டம், கீரை தோட்டம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ற கீரை. இது வந்து கங்குன் கீரை. தண்ணீர் உள்ள இடங்கள்ல நல்லா செழிப்பாக வளரும். இந்த வெயில் காலத்தில் இப்போ அடிக்கிற இந்த வெயிலுக்கு இந்த கீரை சாப்பிட்றது மிகவும் நல்லது. உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி செழிப்பாக இருக்குன்னு. நாங்கள் கீரை வாங்கும்போது ஒரு துண்டு ஒரு தண்டு எடுத்து தண்ணீர் உள்ள இடத்துல அநியாயமாக வேஸ்ட்டாக போகும் தண்ணியெல்லாம் அந்த இடத்துல நாங்கள் நாட்டி விட்டோம்னா நல்லா செழிப்பாக முளைச்சி வரும். இங்கே பாருங்கள் புதினா எப்படி இருக்குன்ட்டு. புதினா நாங்கள் தேத்தண்ணி குடிக்கும்போது இந்த புதினா இலையை போட்டு குடிக்கலாம், சட்னி செஞ்சு சாப்பிடலாம். எவ்வளவு நல்லது தெரியுமா? இங்கே பாருங்கள், நாங்கள் என்ன வாங்கினாலும் அதை கழிக்கிறதுகளை பிரியோசனப்படுத்தணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு புதினா.